இந்தோ-திபெத் எல்லை பாதுகாப்பு படை சார்பாக தனுஷ்கோடி அரிச்சல்முனையிலிருந்து கன்னியாகுமரி வரையில் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி தொடங்கியது. சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடியில் இந்தோ-திபெத் எல்லை பாதுகாப்பு படையின் பயிற்சி மையம் உள்ளது. இங்கு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வீரர்கள் பயிற்சி பெற்று ராணுவ பணிக்கு நியமிக்கப்படுகிறார்கள். இந்தோ-திபெத் எல்லை பாதுகாப்பு படை சார்பாக தனுஷ்கோடி அரிச்சல்முனையிலிருந்து கன்னியாகுமரி வரையிலான கடலோர பகுதியில் தொடங்கிய விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியில் பாதுகாப்பு படை காவல் கண்காணிப்பாளர் கமாண்டன்ட் சந்தன் மிஸ்ரா தலைமையில் துணை கமாண்டன்ட் ஜெயபிரகாஷ் மற்றும் படை வீரர்கள் என 25 பேர் அடங்கிய குழுவினர் பங்கேற்றனர். தனுஷ்கோடி அரிச்சல்முனையில் தொடங்கிய விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை ராமேஸ்வரம் சிறப்பு வட்டாட்சியர் அப்துல் ஜாபர் மற்றும் சரக கண்காணிப்பாளர் மகேஸ்வரன் ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். இந்த சைக்கிள் பேரணியின் நோக்கம் என்னவென்றால் CRPF, BSF, CISF, ITBP, SSB மற்றும் அசாம் ரைபிள் இந்த படையில் சேர்ந்து தேசத்திற்கு சேவை செய்ய ஊக்குவிப்பது. இந்த சைக்கிள் பேரணியானது 10/7/2025 மாலை 4 மணி அளவில் தூத்துக்குடி து சவேரியார்புரம் வந்தடைந்தனர். அவர்களை முன்னாள் மத்திய துணை ராணுவத்தினர் உற்சாகமாக வரவேற்றனர். இதன்பின் து சவேரியார்புரம் கலையரங்கத்தில் வைத்து மாவட்ட செயலாளர் பிரான்சிஸ் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தினார். இதில் மோகன், கருப்பசாமி, தங்கபாண்டியன், ஞானப்பிரகாசன், லட்சுமண பெருமாள், மாரிமுத்து, வேதமுத்து, முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் மாலை தேநீர் மற்றும் சிற்றுண்டி கொடுத்து உபசரிக்கப்பட்டு சைக்கிள் பேரணி வீரர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி வழியனுப்பி வைக்கப்பட்டனர்.
நல்ல ஒரு அதிகாரிகளை ஆக்கும்படி ITBP அதிகாரிகள் மூலமாகவும் நமது ரிட்டையர்டு அதிகாரிகள் மூலமாகவும் நமது மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம். நன்றி, வணக்கம். இந்தோ திபெத்தியன் பார்டர் போலீஸ் சார்பாக சைக்கிள் பேரணி வந்திருந்தார்கள். வரும் வழியில் தூத்துக்குடி மாவட்டம் CIPF அதிகாரிகள், ரிட்டையர்கள், எஸ்ஓஸ் அண்ட் ORS எல்லாரையும் சந்தித்தார்கள். அவர்கள் மேலும் மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்தார்கள். அவர்களுக்கு தூத்துக்குடி மாவட்ட CAPF retired personal.
आप लोग ऐसे ही साथ देते रहें, को मोटिवेट करते रहें, ज्वाइन करें, ड्रग से दूर रहें, सेल्फ मेंटेन रहें, physically fit रहें। Thank you.
அதாவது இன்று நமது ஊர் டி சகரியார்புரத்துக்காக வேண்டி, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்தில் இருந்து ITBP அதிகாரிகளும் நண்பர்களும் ஒரு அதாவது நல்லொழுக்கங்களை மேம்படுத்தவும், அடுத்து இதுபோல் நமது ஊரிலிருந்தும் நம்ம பக்கத்து ஊரிலிருந்தும் நம்ம ஏரியாவில் இருந்தும் CRPF, BSF, CSF, ITBP, SSB இது போன்ற எல்லா ஃபோர்ஸுகள்லையும் பையங்களை நம்ம வேலைக்கு சேரும்படியும், அதேபோல் அவர்களுடைய ஹைஜீன் அண்ட் சானிடேஷன், அவங்களுடைய செல்ஃப் டிசிப்ளினை பற்றியும், அடுத்து அதாவது ஒற்றுமையை பற்றியும், ஒற்றுமையாக இருந்து செயல்படுவது பற்றியும் மோட்டிவேஷனுக்காக வேண்டி அதிகாரி அவர்கள், ITBP அதிகாரிகளும் நண்பர்களும் வந்துள்ளார்கள். அதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களும் இதை கடைபிடித்து மேலும் மேலும் நமது ஊர், மாவட்டம், தேசம் எல்லாமே உயரும்படி அனைவருமே ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், பேப்பர் பேப்பர்லாம் வேண்டாம் சார், சும்மா எடுக்கணும்.